நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து சாலுவான் குப்பம், ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, ECR Murugar கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் இருக்குது, இந்த கல்லில் செதுக்க இந்த மேட்ரு இருக்குது பாருங்கள். இங்கே தான் வந்து ஆக்சுவலாக அந்த பக்கத்தில் வந்து புலிக்கொகை இருக்குது, புலிக்கொகையோட என்ட்ரன்ஸ் அது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஈசிஆரோட முருகன் சாலுவான் குப்பத்தில் இருக்க ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களாக வந்து பூமியில் புதஞ்சிருந்த, மண்ணுக்கு அடியில் புதஞ்சிருந்த முருகருடைய கோவிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். இது ஈசிஆரில் ஆக்சுவலாக வந்து புலிக்கொகைக்கு முன்னாடியே இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து அது ஓய அது வந்து ஓஎம்ஆரில் அப்படியே வந்தீங்கன்னா, சி மாற்றி மாற்றி சொல்கிறேன்ல, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஈசிஆரில் புலிக்கொகை டைகர் கேவ் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு முன்னாடி தான் வந்து சாலுவான் குப்பம் இந்த ECR Murugar இருக்கிறாப்புல. கிட்டத்தட்ட நம்ம கிட்ட வந்துட்டோம். இங்கே தான் இருக்கிறாப்புல. அது பாருங்கள், பின்னாடி தான் இருக்குது அந்த கோயில். நீங்கள் அந்த கோயிலை பார்த்தோன்னே வந்து அப்படியே அது திருப்பூர் திருச்செந்தூர் முருகர் கோயில் பெருசாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா இது ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களாக வந்து மண்ணில் புதைஞ்சிருந்தாப்புல. ரொம்ப வந்து அங்கே வந்துட்டோம். ஆ உள்ளே போய் பார்க்கலாம். சரி, உள்ளே அலௌடு கிடையாது. இந்த இடத்துல பின்னாடி ஒரு பெரிய க கல் இருக்குது பாருங்கள். அந்த பாறையில் தான் வந்து அதோட பின்பகுதியில் வந்து செதுக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. கல்வெட்டுகள் மாதிரி வந்து தண்ணி ஊற்றினா தெரியும்னு சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் வந்து ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று போட்டிருப்பேன், அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதில் தான் நம்ம போய் பார்க்கணும். முருகருடைய இந்த கந்தவேல் இருக்க இடம் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிறது தான் வந்து இந்த நம்ம சொல்கிற ECR முருகனுடைய சாலுவான் குப்பன்ற இடத்துல இருக்கிற முருகருடைய கோவில். கோவிலாக இருந்த இடம் ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆழிப்பேரலை அப்படி சொல்கிறோம் இல்லையா, அதனால் வந்து மூழ்கடிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமியால் திருப்பி வெளில வந்த கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலை நீங்கள் பார்த்த இடம் வந்து இப்போ இருக்கிறது வந்து கந்தவேல்னு சொல்கிற அந்த கல்வேல். கல்வேலோட ஹைட்டு பாருங்கள். கிட்ட நான் வந்து ஆக்சுவலாக வந்து அஞ்சு அடி இருப்பேன். இந்த அஞ்சு அடிக்கு கிட்ட தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆல்மோஸ்ட் நாலே முக்கால் அடி கிட்ட இருக்குது. இதை சில பேர் டேமேஜ் பண்ணியிருக்கிறாங்க. கோவில் இது பாருங்கள், பழைய கோவில் இது, கல்வேல் இருந்த இடம். இந்த இடம் வந்து ஒட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த இடம் ரெண்டாக உடஞ்சிருக்கு பாருங்கள். இந்த இடத்த தான் வந்து இவங்க வந்து சில சில பல ஆளுங்க இது என்ன சொல்கிறது, துஷ்ட சக்திகள்னு சொல்கிறாங்க, தீய சக்தின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தீய சக்திகள் சேர்ந்து வந்து இதை வந்து உடச்சி வச்சுக்கிறாங்க. ரெண்டாக உடச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். இது மாதிரி எவ்வளோ ஒரு வன்மத்தை வந்து தமிழ் மேலே இருக்க வன்மத்தை, முருகர் மேலே இருக்க வன்மத்தை வந்து இந்த இடத்துல காமிச்சிக்கிறாங்க. என்ன தான் இவங்கெல்லாம் பண்ணுறதுனே தெரியல. கந்தவேல் இருக்க இடத்த இந்த ECR முருகனுக்கு வந்துட்டோம். நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படி முடியும், உங்களால் முடியும்னா ஒரு தடவை நம்மளுடைய முருகருடைய கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்யுங்க. அங்கே போனீங்கன்னா யாருன்னா இருப்பாங்களா, முருகர் இருப்பாரா? ஏற்கனவே இந்த வீடியோக்கு பதில் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்கிறேன். இங்கே வந்து கோவிலில் வந்து ஆக்சுவலாக வந்து இதுதான் வந்து இந்த இடம். இந்த இடத்துல வந்து உள்ளே வந்து முருகர் சிலை இருந்துச்சா இல்லை முருகர் சிலை வழிபாடு பண்ணுறது, அதாவது அதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. எப்போ கட்டினாங்கன்னு நம்ம சொல்லவே முடியல. ஏன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடியே கட்டின கோயில் மாதிரி தான் இருக்குது. இங்கே இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வந்து இது உள்ளே இருக்கிற இடம் வந்து ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி. கீழே இப்போ நல்லா கீழே பாருங்கள், அது ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி இருக்குது. மேலே வந்து செங்கல்லாம் வந்து இந்த செங்கல் பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த செங்கல் பார்த்தீங்கன்னா சதுர வடிவில் இருக்குது. இந்த செங்கல் வந்து சதுர வடிவில் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே இருக்கு, இது ரொம்ப பழைய கோயில்ன்றது சான்று வந்து இருக்குது பார்க்கலாம். இந்த செங்கல் தான். இது கீழே பார்த்தீங்கன்னா இந்த கீழே பாருங்கள், இந்த இடத்துல இந்த பேஸ்மெண்ட் பாருங்கள், அது எவ்வளோ பழசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பழசு. அதுக்கப்புறம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த அந்த இதெல்லாம் இருக்குது பாருங்கள், கடலோடைய அந்த மிச்ச சொச்செல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து அதுக்கு பின்னாடி இருக்குது, அதுக்கு முன்னாடி இருக்க கல், அதுக்கப்புறம் அந்த கல். இது இதுக்கு இந்த செங்கலே லென்த் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒன்னே கால் ஜான் மேலே இருக்கும், ஒன்றரை ஜானுக்கு மேலே இருக்கும் இந்த செங்கல் ஒன்று ஒன்றும். வா, இதுக்கே மூச்சு வாங்குது. ஒரு வழியாக நம்மளோட E C R Murugan வந்து தரிசிக்க வந்துட்டோம். நம்ம கூட வந்து நம்மளோட சகோதரர் வந்துருக்கிறாப்புல, அரிய ஆராய்ச்சி பண்ணுறாப்புல, கல் கை விட்டு ஆராய்ச்சி பண்ணுறாப்புல. அதுதான் இந்த இடத்துல வந்து ஒரு இது இருக்குது. அரிய அந்த வாட்டர் வாட்டர் பாட்டில் எடு. இந்த இடத்துல வந்து அந்த தண்ணி ஊற்றுனா வந்து கல்வெட்டு கல் இது தெரியும்னு சொல்லியிருக்காங்க, எழுத்துக்கள். இங்கே மேலே ஆக்சுவலாக இதுக்கு மேலே இருக்குது. இந்த இடம் தெரியுதா ஹரி?
தெரியுது.
அந்த இடத்துல தண்ணி ஊற்று. இந்த இடத்துல தண்ணி ஊற்றுனா அந்த எழுத்துக்கள் தெரியும்னு சொல்கிறாங்க. தண்ணி ஊற்றி பார்க்கலாம். நல்லா ஊற்றணும், அப்படி கிடையாது, தண்ணி அப்படி ஊற்று, ஃபுல்லாக ஊற்று.
இதுதான் தெரியுது.
ஆ தெரியுதுங்களா? எழுத்துக்கள் தெரியுது பாருங்கள். இங்கே எழுத்துக்கள் தெரியுது பாருங்கள். போதும் போதும். இதை மாதிரி வந்து ஒரு பொக்கிஷம் வந்து பொக்கிஷத்தை வந்து நம்ம மிஸ் பண்ணுவோமா, மிஸ் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணுங்கள். நீங்கள் இதுதான் ஆக்சுவலாக இப்போ இருக்கிற கோவில் ரொம்ப பழமையான கோவில், முருகரோட கோவில். அது சிலை இல்லை தான் தவிர்த்து மற்றபடி அந்த முருகருடைய கோயிலோட விஷயம் எல்லாமே வந்து அப்படியே அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இப்போ பாருங்கள், இப்போ பல்லவர் காலத்துலலாம் வந்து சிலை வழிபாடு வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த பெரிய பெரிய கோவில்கள்லாம் வந்து கட்டுற மாதிரி அம்சம் அப்போ தான் வந்துச்சு, அவங்க தான் வந்து அதை வழிவகுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து அதுக்கும் முற்பட்ட கோவில் அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். முருகர் கோயில்ன்றதுக்கு ஒரே ஒரு அடையாளம், நம்ம சொல்கிற நம்பிக்கையான இருக்க விஷயம் வந்து அங்கே இருக்கிற அந்த முருகருடைய கந்தவேல் தான். கந்தவேல் தான் முருகருடைய இங்கே இருக்கிற ஒரே ஒரு அடையாளம். உண்மையாகவே வந்து ரொம்ப பிரமிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே வாங்க, இதெல்லாம் வந்து இது வந்து அதுக்கப்புறம் சோழர்கள் காலத்தில் வந்து இந்த கல்லெல்லாம் வச்சுக்கிறாங்க. மேலே இருக்கப்பறம் பீஸு, அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து பீஸ் எல்லாமே இந்த சோழர் காலத்தில் வந்தது, சாரி பல்லவர் காலத்தில் வந்தது.
எல்லாம் வந்துக்கிறாங்க. எல்லா ரா சோழர்லேருந்து ராஜராஜ சோழ அந்த பரம்பரை, அதாவது சோழ பரம்பரையிலேருந்து பல்லவர்கள் வரைக்கும் வந்து இங்கே ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு செங்கல் காட்டுறேன் பாருங்கள். அந்த செங்கலோட சைஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லலாம் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்றதை. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆ இங்கே வாங்க, அந்த இடத்துல காட்டுறேன். ஏன்னா எல்லாமே பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த செங்கலை பாருங்கள், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பெருசு சும்மா கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த இந்த ரெக்டாங்கிளில் இருக்குது, பெரிய ரெக்டாங்கிள். ஓகே, நீங்கள் வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தமிழோட தமிழர்கள் கடவுளான ஆதி கடவுளான தமிழ் கடவுள் முருகனை நீங்கள் பார்க்கணும், அவருடைய ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம் கோயிலை பார்க்கணும் அப்படின்னா சாலுவான் குப்பம், ஈசிஆரில் இருக்க சாலுவான் குப்பம் வாங்க. புலிக்கேவுக்கு முன்னாடி இருக்குது. வாங்க முருகனை தரிசிங்க, பார்க்கலாம். பாய். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா வந்து வாங்க, ECR முருகனை பாருங்கள். உங்கள்கிட்ட பேசின இதில் ஸ்லிப்பர் போடாத வந்துட்டேன், ஸ்லிப்பர் போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பாய்.